எதிர்பார்க்கல மச்சான், நீ இந்த அளவுக்கு பேசுகிறா, என்ன செய்கிறேன்னு.
ஏன்னா அந்த ஒவ்வொரு ஒரு வலியும் இந்த மனசில் இருக்கு, யார்ட்டையும் செல்லையில சென்னாலும் வந்துட்டு அவங்க கணக்கெடுக்க மாட்டாங்க.
மனசில் இருக்கு.
நம்மளோட தாய் தகப்பன்ட்ட செல்ல போனாலும் நீ அவங்க கவலைப்படுவாங்க. நம்மளோட மனசுக்குள்ளேயே பூட்டி வச்சுட்டு இருக்கும்.
பாப்பா மச்சான், சின்ன ஒரு பொடியன், உங்களால் முடிஞ்ச வீடியோ இந்த ஷேர் பண்ணுங்க மச்சான், ஷேர் பண்ணுங்க. ஒரு குறைஞ்ச காசியா 20 லட்சம் நிறைய பேருக்கு வந்திருக்கு. 80 லட்சம் 1 கோடி கிட்ட அப்படி வாரது. இவர் கேட்டிருக்கிறாரு, எல்லாம் கேட்கல மச்சான். சாதாரணமாக கிட்னி ஃபெயிலியர்னு சொன்னால் 80 லட்சம் 1 கோடின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவர் அவங்களோட குடும்பத்தால் சேர்த்து எடுத்து வச்சிருக்கிறாங்க. இன்னும் ஒரு அவங்களுக்கு குறைஞ்சிருக்கு 20 லட்சம் தான் கேட்குறாங்க மச்சான். அந்த 20 லட்சம் சேர்ந்துன்னு சொன்னால் அவர் அவர் மனசால சொல்லுவார். மச்சான், நம்ம வந்திருக்கிற இடம் ஏறாவூர்ண்ணே, ஏறாவூர் இது area
RC road, Coats road, ஒரு 6 RC road, Coats road.
ஆசி Coach ரோடுண்ணே, ஆசி கோச் ரோடு அந்த இதுக்கெலாம் இருக்கேன்னு வந்தது என்னென்னு சொன்னால் மச்சான், நம்ம பொடி என்ற நிலைமை வேற ஒரு நிலைமை மச்சான்.
ஓ ஓ
இப்போ கிட்டத்தில் உங்களுக்கு என்ன பேர்,
முகமது அம்ரன்.
வயசு என்னம்மா?
26.
26. அது சரி. இது எப்போ இருந்து வந்தது?
இது வந்து 2.5 வருஷமாக.
2.5 வருஷமா?
ஓ
2.5 வருஷம். இப்போ என்ன சொல்லிக்காங்க?
டயாலிசிஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
இது என்னது கையை போட்டு வச்சு திண்டு வச்சுக்கிற?
கையில் எதெல்லாம் டயாலிசிஸ் செய்யல,
இது என்ன நெஞ்சால பொக்கட்டு பொக்கட்டு மாதிரி மெஷினிக்கு?
மிஷின் ஓ ஊசி ஊத்துறது, ஊசி ஊத்துறது.
அப்போ இது என்ன இப்படி இருக்கு? ஆ, ஊசி அடிக்கிற
ஓ
இது என்னடா இப்படி போட்டு வச்சுக்கிற? அப்போ இதுக்கு மேலுக்கு
எனக்கு அதுக்கு ஊசி ஊத்துறது தான் மருந்து அடிக்கும்.
மருந்து கட்டிக்க என்ன கட்டி கட்டியா இருக்கு?
அதான் அந்த ஊசி குத்தி குத்தி அப்படியே புடைச்சிட்டு டயாலிசிஸ் பண்ணுவோம்.
அந்த டயலிஸ் பண்ணக்குள்ள.
இது எத்தனை வாட்டி செய்கிறது?
கிழமையில் 3 தரம் சார்.
ஒரு கிழமைக்கு?
ஓ 3 தரம்.
ஒரு கிழமை 3 கிழமை. இது செய்யக்குள்ள என்னம்மா வேதனையில்?
போக போக பழைய பேத்தி வேதனையாகவும் இருக்கும்.
ஆ,
ப்ரெஷர் குறையும், ஒரு சுகர் குறையும்.
இதால் என்ன இப்போ என்ன சொல்லியிருக்காங்க?
டாக்டர் சொல்லிக்காரு, எவ்வளோ குயிக்காக கிட்னி மாற்றணுமோ அவ்வளோக்கு நெல்லம் சொல்லி டயாலிசிஸ் செஞ்சுட்டு இருக்கேலா, மாற்றினா நெல்லம் அப்படின்னு சொல்லி.
அப்படி செஞ்சு திருக்கலாண்ணே?
இல்லை, செஞ்சுட்டு கனகாலம் இருக்கேலா, கிட்னி மாற்றுறது நெல்லுன்னு சொல்லியிருக்காரு.
ஆ, இப்போ என்ன புள்ள அதுக்கு என்னம்மா முடிவு பண்ணுறாங்க?
இப்போ எல்லாம் வந்துட்டு ஒரு 40-42 லட்ச ரூபா முடியும். நாங்களும் கொஞ்சம் காசு சேர்த்து வச்சிருக்கோம்.
ஆ,
இன்னும் தேவைப்படுவது வந்துட்டு ஒரு இன்னும் 20 லட்ச ரூபா மட்டும் தேவைப்படுது.
20 லட்சம் ரூபா தேவைண்ணே.
ஓ
இப்போ கிட்டத்தட்ட 45ன்னு சொன்னால் மிச்ச காசு நீங்கள் வச்சுக்கொள்றீங்க இருக்கி.
ஓ ஓ
இப்போ மிச்சமாக 20 லட்சம் தேவைண்ணே.
20 லட்சம் மட்டும் தேவை.
20 லட்சம் தேவைண்டா செய்யலாமே, செஞ்சிடலாம்.
அது செஞ்சிடலாம். ஓ
அப்படி ஒரு பிரச்சனை என்ன மச்சான்? ஏ இலக்கிது அதை கேட்க மூச்சு இழுக்கிற கஷ்டம்.
மூச்சு கஷ்டம். ஓ
அது இந்த பிரச்சனையால நான் அப்படி வர?
யூரின் போகிற இல்லையே 2 வருஷம் 2 வருஷம் கூடி ஒரு சொட்டு யூரின் போடுற துப்புரா போகிற.
ஆ, இவருங்க போகிறலையே. அது சரி. அப்போ சாப்பிட்ற விதம் குறைவு,
எல்லாம் இங்கே டாய்லெட் மட்டும் போகும், யூரின் வெளியே வரல. குடிக்கிற தண்ணி இங்கே டயாலிசிஸ் மெஷின் தான் சுற்றி அடித்து எடுப்பேன்.
அதெல்லாம் எடுக்கிறேனே.
4 மணி தேலம் போகும், சுற்றி அடிச்சு எடுக்க.
அதுக்கு தான் நீங்கள் ஆஸ்பத்திரி போகணும். அது ஒரு கிழமை 3 வாட்டி
ஓ ஒரு கிழமை 3 தரம் செய்யணும். அப்படி செய்யாம விட்டால் மூச்சு திணறல் ஏற்படும்.
ஏற்படும்.
நுரையீரலில் தண்ணி தேங்கிப்பட்டு மூச்சு திணறல் ஏற்படும்.
ஆ,
அப்படி இல்லைன்னு சொன்னால் அது சிலாக்கள் மரணம் ஆவாங்க, மோசம் போவாங்க.
அப்படி ஒரு பிரச்சனை வந்துடும்.
அப்படி ஒன்று மாரி கால் கையெல்லாம் வீங்கும்.
ஆ,
டயாலிசிஸ் செய்யலைன்னு சொன்னால் நுரையீரலில் தண்ணி தேங்கிப்பட்டு மூச்சு திணறல் ஏற்பட்டு மூத்தா போவாங்க. அப்படி
அப்படி வேறுண்ணே. நான் ஒன்றும் பார்க்க ஒரு இது உண்டு, பயமாக இருக்கேன். என்ன இருந்து காய்க்கிற பிரச்சனையா இல்லையே?
இல்லை இல்லை இல்லை, நான் நேற்று டயாலிசிஸ் செஞ்சுட்டு வந்தேன்.
நேற்று தான் செஞ்சேன். அப்போ நீ நாளைக்கு போகணும்.
நாளை இன்றைக்கு போகணும். சனிக்கிழமை வாழைச்சென்னையில் கொண்டு செய்கிறேன், டவுனில் ரெண்டு செய்கிறேன்.
சரி, மாறி மாறி போகிறது.
ஓ
வாழைச்சேனை டவுன், மட்டக்களப்பு டவுனு அங்கே போகிற ரெண்டு இடத்த போகிற.
ஓ மட்டக்களப்பில் 2, வாழைச்சென்னையில் 1.
ஆ, ஒரு கிழமைக்கு.
ஒரு கிழமை
அது சரி. என்னத்தில் போகிற?
ஆட்டோவில் போகிறேன்.
மட்டக்களப்பு. பாப்பா என்னம்மா? பாப்பா என்ன வேலையிற?
பாப்பா கூலி தொழில் தான் செய்யுது.
கூலி தொழில் தானே. அப்போ உங்களோட சகோதரம்
சகோதரன் வந்துட்டு இல்லை, எனக்கு ஒரு தங்கச்சி மட்டும்தான் இருக்கு.
தங்கச்சி. அப்போ சின்ன குடும்பம் தானே.
ஓ நிறைய பேர் உங்களோட வீடியோ பார்க்குறேன்.
ஆ.
இங்கேருந்தும் புலம்பெயர்ந்த தேசத்துல இருந்தும் நிறைய பேர் பார்க்குறேன். நீங்கள் நிறைய பேருக்கு உதவி செஞ்சிருக்கிறீங்க, நான் பார்த்துருக்கேன்.
ம்
வந்துட்டு இந்த வீடியோவை பார்க்குற மக்கள் வந்துட்டு கட்டாயம் கொஞ்சம் எனக்காண்டி அனையும் ஷேர் பண்ணுங்கள். வந்துட்டு நிறைய நிறைய மக்களுக்கு வேறு உதவி செஞ்சிருக்காரு. அது மாதிரி எனக்கும் வந்திருக்காரு. நானும் ஒரு கடும் கஷ்டத்தில் இருக்கேன். நானும் கிட்னியை மாற்றி இதே போல் நிறைய பேருக்கு நானும் உதவி செய்யணும். வந்துட்டு பார்க்குற மக்கள் வந்துட்டு, இது பார்வையிடுற மக்கள் வந்துட்டு, நெல்ல உள்ளம் படைச்ச மக்கள் வந்துட்டு உங்களால் இயன்ற உதவியை சிறிதோ பெருசோ எனக்கு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நானும் மற்ற மனுஷன் மாதிரி இந்த சமுதாயத்தில் வாழ்ந்து நல்ல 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 முறைக்கு இருந்து இதே போல் கஷ்டப்பட்ட மக்களுக்கு நான் வந்துட்டு உதவி செய்ய விரும்புகிறேன். நான் இந்த படுற வேதனையும் வலியும் வந்துட்டு என்ன மனசுக்குள்ளே தான் இருக்குது, யாருக்கும் தெரியா.
ம்
வந்துட்டு இது மற்றவர்கள் நினச்சி கொள்கிற கிட்னி ஃபெயிலியர்னு சொல்லி நான் படுற வேதனையும் படுற ஒவ்வொரு ஒரு நொடியும் எனக்கு யூரின் போகிறல்ல.
ம்
என்னை இப்போ என்னோட இருந்த பலவீன நண்பர்கள் எல்லாரும் வந்துட்டு இன்றைக்கி நல்லா இருக்காங்க, சந்தோஷம், அவங்க நல்லா இருக்கணும்.
ம்
அதே போல் நானும் ஒரு சமுதாயத்தில் நல்லா இருந்து வாழ்ந்து காட்டணும்.
ம்
கடவுள் இப்படி ஒரு சோதனையை தந்துட்டார், ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் அதுக்கு ஒரு விடுதலை இருக்கு, பார்க்குற மக்கள் கையில் இருக்கு. அவங்க நினைச்சா சிறிதோ பெரிதோ உதவி எனக்கு செஞ்சால் நான் இதிலிருந்து விடுவிப்பேன். நான் வந்துட்டு எனக்கு கிட்னி தாரத்துக்கு ஒரு ஆள் ரெடியாக இருக்கார், பணம் இல்லாமல் தான் இருக்கு. அதுவும் கடவுள்ற நாட்டப்படி ஏதோ ஒரு வழியில் என்னை பார்த்து வந்துட்டு அவர் வந்து மனசார விரும்பி தாராரு கிட்னி. வந்துட்டு அவர் ஒரு பணம் ஒரு அமௌண்ட் ஒன்று கேட்காரு. அந்த காசு இல்லாததெல்லாம் இந்த அளவுக்கு வந்துட்டு நான் தேவை டயாலிசிஸ் செஞ்சிட்ருக்கேன்.
அதுக்கு தான் தேவை.
ஒவ்வொரு ஒரு நொடி டயாலிசிஸ் செய்கிறதும் ஒரு மரணத்து கட்டத்தில் இருந்து செய்கிற மாதிரி தான்.
ம்
குழப்பமோ இருப்பமோ தெரியா, கடவுள்ற கையில் இருக்கு.
ம்
நம்ம யாருக்கும் அநியாயம் செய்யலை. நானும் மற்ற போல் வாழ்கிற வயசு இப்படி ஒரு வருத்தம் வந்துட்டு என்ன செய்கிற? கடவுள் சோதிக்கார், ஏதோ ஒரு இல்லை வழி வைப்பார். இந்த நீங்கள் வந்திருக்கீங்க, உங்கள் மூலமாக ஒரு வழி கொண்டு வச்சிருக்காரு. சில மக்கள் பார்க்குறவங்க கட்டாயம் உதவி செய்வாங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். புலம்பெயர்ந்த தேசத்தில் மக்கள் இருக்காங்க, வெளிநாட்டில் இருக்கிறாங்க, உள்நாட்டில் இருக்காங்க. நீங்கள் நிறைய பேருக்கு உதவி செஞ்சிருக்கீங்க. நீங்களும் சந்தோஷமாக இருக்கணும், நானும் இதிலிருந்து விடுவிச்சு சந்தோஷமாக இருக்கணும் சொல்லி நான் செல்கிறேன் அந்த மக்களுக்கு.
எதிர்பார்க்கல மச்சான், நீ இந்த அளவுக்கு பேசுகிறா, என்ன செய்கிறேன்னு.
ஏன்னா அந்த ஒவ்வொரு ஒரு வலியும் இந்த மனசில் இருக்கு, யார்ட்டையும் செல்லையில சென்னாலும் வந்துட்டு அவங்க கணக்கெடுக்க மாட்டாங்க.
ம் மனசில் இருக்கு,
நம்மளோட தாய் தகப்பன்ட்ட செல்ல போனாலும் நீ அவங்க கவலைப்படுவாங்க. நம்மளோட மனசுக்குள்ளேயே பூட்டி வச்சுட்டு இருக்கும்.
இருக்கக்கூடாது, அப்படி எல்லாம் எடுத்து சொல்லணும்.
நான் சொன்ன
ஆனால் நீ பாப்பா அம்மா அம்மாட்ட இந்த விஷயத்த சொல்லிக்க மாட்டானே.
இது சில என்ன அவங்க கவலைப்படுவாங்க.
ஆ
அதை நம்மளோட மனசுக்குள்ளேயே வச்சுட்டு இருக்கும். இந்த என்ன மனசார இந்த மக்கள்கிட்ட சொல்கிறேன், மக்கள் கட்டாயம் வந்துட்டு இதை செய்வாங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன்.
கட்டாயம் சொல்லணும்.
அதுவும் நீங்கள் வந்திருக்கீங்க, உங்கள் மூலம் நிறைய பேர் வந்துட்டு வீடியோ பார்க்க அவங்களோட வீடியோவை கட்டாயம் உதவி செய்வாங்கன்னு சொல்லி நான் மனசார நம்புகிறேன். நான் டயாலிசிஸ் கொப்பியெல்லாம் இருக்கு.
இருக்கா?
ஸோ அந்த கொப்பியை காட்டுங்க. கிழமையில ஊசி இப்போ தட்டுப்பட்டு இப்போ ஊசி வாங்கி கொடுத்துட்டு இருந்த ஹாஸ்பிட்டலால் வந்துட்டு இப்போ
ம் இந்த பையில்
இந்த இது ஃபுல்லாக நான் முடிச்சு வந்தேன் ஒரு செக்கப்.
போய். சரி மச்சான், நம்ம இதெல்லாம் செட் பண்ணுறது என்றில்ல, உங்களோட நிலைமையை பார்த்தாலே மக்களுக்கு தெரியும் இதெல்லாம் பார்க்கணும்ட்டு இது இல்லை நம்ம. சரியா? என்ன செய்கிற பாப்போம் உறவுகள் இப்படித்தான் மச்சான். இது நான் அவராறு.
அங்கிள் அங்கிள் மாமா.
ம் ஆமாம் சரி, அவர் தான். சரியா? ஒரு வேதனைப்பட்டு உங்களோட இதுகளை அவர் உண்மையிலே வேதனைப்படுறாரு. அவர் என்ன எப்படி கூப்பிட்றாருன்னு தெரியுமே மச்சான், நீங்கள் ஏதோ வந்து ஒரு சின்ன வீடியோ ஒன்று போடு மச்சான்னு கெஞ்சுறாரு. நான் நிறைய ஆட்கள் நிறைய பேரை கூப்பிட்றது தான். ஆனால் இந்த விதத்தில் நீங்கள் எப்படி என்னம்மா தண்டை மகன் போல் தண்டமான என்னன்னு தெரியாது, ஒரு அந்த அளவுக்கு கதைச்சவர் மச்சான். அது உனக்கு தெரியாது, அவர் எப்படி கதைச்சவர்னு எனக்கு தான் தெரியும்.
ம்
வந்து இந்த வீடியோ ஒவ்வொரு நாளும் கோல் எடுப்பார். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 நாளைக்கு முன்ன கோல் எடுத்து, அந்த 4 நாள்லாம் இப்போ நான் நேற்று கோல் எடுத்தேன் வாரத்துக்கு. அதே நேரத்தில் நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ஓ அப்போ 11:30 வருவாருன்னு சொல்லியும் அதுக்கு பிறகு 2 மணிக்கு பிறகு கோல் அடிக்கார்.
ஓ டயாலிசிஸ்.
அதுக்கு பிறகு எனக்கு அங்கே மழை, இப்பயும் வரக்குள்ள மழை தான்.
ஓ மாலை. ஓ
அப்போ இதை கட்டாயம் செய்யணும்னு தான் நான் வந்து. சரியா? ஏன்னா அவன் இளம் வயசு இப்படி நீங்கள் அவர் ஏன்னு சொன்னால் அவர் பேச்சுக்கு நம்ம வந்து போகாட்டி அது மழைன்னு பார்க்காம வந்தேனா.
கட்டாயம்.
சரியா? அது பார்ப்போம், உறவுகள் நிறைய பேர் இருக்காங்க. நீ சொன்ன வார்த்தையே போதும், நான் பேசணும்ன்ற அவசியம் இல்லை. நீ சொன்னியே இந்த வார்த்தைகள் அது மறுபிறப்பு தான். இப்போ உங்களோட கைக்குள்ளாக இருக்கு இந்த உதவியை செய்தாங்கன்னு சொன்னால் அப்போ தாரத்துக்கு ஒரு ஆள் ரெடியாக இருக்கார். அது செட் ஆகுமாம டாக்டர் வழி தர செட் பண்ணி பார்த்தீங்களா
ஓ ஓ அது போதும். இல்லை சார், அவர் செட் ஆகும்னு சொல்லியிருக்கேன்.
சொல்லிக்கார.
ஓ
இப்போ அதுக்குரிய பணம் தேவை.
ஓ
இப்போ கிட்டத்தட்ட உங்களுக்கு 20 லட்சம் ரூபா இருந்தால் போதும்ண்ணே.
போதும்.
அப்போ மற்ற மிச்சமாக நீங்கள் வச்சுக்கலானே வச்சிருக்கீங்களா?
வச்சிருக்கேன், சேர்த்து வச்சிருக்கேன்.
அது அந்த 20 லட்சம் ரூபா இதுக்காக ஒரு இன்னொரு ஆள் கிட்னி கொடுக்குறதுக்கு தானமாக கொடுக்குறதுக்கு அதுக்கு ஒரு அமௌண்ட்டு கொடுக்கணுமிண்ணே.
கொடுக்கணும்.
அந்த அமௌண்ட்டுக்காக மச்சான் ஒரு நம்ம தம்பி வந்து கிட்டத்தட்ட 26 வயசு, அவருக்கு வாழ்கிற வயசு மச்சான், வயசும் இல்லை, 26 வயசுண்டா அவர் எவ்வளோ இதாக கேட்குறாரு. ஒரு மனசால் மனசுக்குள்ளே பூட்டி வச்சிருந்ததை அவ்வளோத்தையும் வெளியில் சொல்கிறாரு. அவங்களோட அம்மா அப்பாட்ட சொல்லி கேளாத சொன்னாலும் அவங்கள்ட்ட அவ்வளோ கவலையாக இருக்கும். ஆனால் உங்கள்கிட்ட சொல்கிறாருன்னு சொன்னால் நீங்கள் கொஞ்சம் ஏற்றுக்கொள்ளணும். இந்த வீடியோவை வேண்ட அளவுக்கு உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஷேர் பண்ணணும். பிறகு கொஞ்சம் இந்த பேசிக்கிறதும் மேலாம் இருக்கு, இளைப்பாக இருக்கு. ஆனால் எனக்கும் அவர்கிட்ட கேள்வியில் கேட்குறதுக்கும் ஒரு மனசில் ஒரு பயம் ஒன்று இருக்கு. வேணுண்டா அப்படியான ஆட்களை வச்சு நம்ம நிறைய கேள்வியில் கேட்டு திரிக்கலாம். அதெல்லாம் நீ யோசிக்காத. நம்மடையும் ஒரு உறவு உதவி ஒன்று செஞ்சிருக்காரு. அந்த சின்ன உதவி தான்.
அது நம்ம தார உதவி பெருசு இல்லை, இந்த உறவுகள் செய்கிற உதவியாக பெருசு.
கட்டாயம்.
கட்டாயம் பார்ப்போம் அந்த உதவியை நானும் தாரேன். சரியா? இது சொல்லப்போனால் மவுளூர் நாகபுரம் அவங்களோடது. அவர் சவுதி அரேபியாவெல்லாம் இருக்கிறாரு. அவரோட பேர் வந்து மதன் ஜெயராணி குடும்பத்தில் உதவி மச்சான். இது இப்போ உங்களோட பேச்சால் நான் உடஞ்சிட்டேன் மனசு. இது வேறு குடும்பத்துக்கு இருந்த மச்சான். இப்போ இப்படி நம்மள்ட்ட இருக்கக்குள்ளே இன்னொரு ஆள்கிட்ட உதவி இருக்கக்குள்ளே கொடுக்காம போகிறது அந்த மனசு கொஞ்சம் வேதனைப்படும். அதான் இது எவ்வளோ இருக்கேன்னு பார்த்தது மச்சான். அவங்களுக்கு இன்னும் சொல்ல உங்களோட மனசால சொல்ல இன்னும் போனோம்னா சொல்லாட்டியும் பரவாயில்ல. அது இன்னும் உறவுகள் இருக்காங்க.
இது 10,000 இருக்கு.
10,000 இருக்கு மச்சான்.
கட்டாயம் அவங்களுக்கு சொல்லி ஆகணும். என்ன சொன்னால் சவுதியில் இருக்கிற மதன் செல்கிற அவங்களோட குடும்பம் வந்துட்டு HELLO MACHAN மூலம் எனக்கு சிறிது பணம் உதவி செஞ்சுருக்காங்க.
மதன் ஓ
இது எனக்கு பெருசு தான். வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு கடவுள் வந்துட்டு நீடோடியான வாழ்க்கையை கொடுக்கணும், நோய் நொடி இல்லாத ஆரோக்கியமான வாழ்க்கையை கொடுக்கணும். அவங்க இதே போல் நிறைய மக்களுக்கு அவங்க உதவி செய்யணும். அவங்களோட பொருளாதார ரீதியில் அவங்க வந்துட்டு முன்னுக்கு வரணும்.
ம்
அவங்க வந்துட்டு எனக்கு உதவி செஞ்சுருக்காங்க. இது எனக்கு அவங்க செஞ்சது மிகப்பெரிய உதவி. HELLO MACHAN மூலம் செஞ்சுருக்காங்க. வந்துட்டு அவங்க வந்துட்டு அவங்களோட தாய் தகப்பன் எல்லாரும் நோய் நொடி இல்லாமல் சந்தோஷமாக இருக்கணும்னு நான் இறைவன்ட்ட வந்துட்டு ப்ரே பண்ணுறேன். கட்டாயம் அவங்களுக்கு நான் மனசார நான் ப்ரே பண்ணிக்கொள்கிறேன். நான் வந்துட்டு thanks அவங்களுக்கு செஞ்சோம்.
Thanks மச்சான். இது என்னண்டா மச்சான், இதில் உங்களோட நம்பரை போடட்டுமா? இங்கே உறவுகள் எடுப்பாங்க, அவங்களோட நீங்கள் பேசிக்கொள்ளுங்க.
ஓ கட்டாயம் கட்டாயம்.
சரியா? அவங்களோட நம்பரை போடுறோம். வாட்ஸ்அப் நம்பரும் நார்மல் கால் நம்பர் உள்நாட்டில் இருக்கிறவங்களும் வெளிநாட்டில் இருக்கிறவங்களும் எடுப்பாங்க. நல்ல உறவுகள் இருக்காங்க. நீங்கள் அவங்களோட பேசி அக்கௌண்ட்டை அனுப்புங்க.
கட்டாயம் இன்னொன்று சொல்லிக்கணும், களுவாஞ்சிக்குடி மாலூர்னு சொல்கிற ஒரு இடத்துல இருந்து இவ்வளோ தூரம் இருந்து என்னை நிலைமையை அறிஞ்சு HELLO MACHAN வந்திருக்காரு. இவருக்கு வந்துட்டு நான் வந்துட்டு எப்படி என்ன சொல்லுன்னு சொல்லி தெரியா. ஆனால் அவருக்கு வந்து என்னை நேரில் பார்த்தது பூரா அவரும் மனசார வந்துட்டு அவர் மனசால கஷ்டப்படுறாரு. அவ்வளோ தூரம் இருந்து வந்திருக்காரு. நான் அவருக்கு உங்களுக்கு எப்படி என்ன சொல்லுவேன்னு சொல்லி எனக்கு தெரியா.
இது அவருக்கா தம்மன்.
இறைவன் ஒரு நாட்டம் இது. உங்களோட உள்ளத்தில் இறைவன் இப்படி வரணும்னு சொல்லி போட்டிருக்கான். நீங்களும் சந்தோஷமாக இருக்கணும். இதே போல் நீங்கள் நிறைய பேருக்கு செய்கிறீங்க. உங்களோட ஆய்வில் நீடிங்கன்னு சொல்லியோ நான் இந்த இடத்துல கேட்டுக்கொள்கிறேன்.
சரி, யோசிக்காத, பிரச்சனை இல்லை. பாப்பா மச்சான், சின்ன ஒரு உங்களால் முடிஞ்ச வீடியோ இந்த ஷேர் பண்ணுங்க மச்சான், ஷேர் பண்ணுங்க.
ஒரு குறைஞ்ச காசு 20 லட்சம் நிறைய பேருக்கு வந்திருக்கு. 80 லட்சம் 1 கோடி கிட்ட அப்படி வாரது. ஒரு கேட்டிக்கிறாரு, எல்லாம் கேட்கல மச்சான். சாதாரணமாக கிட்னி ஃபெயிலியர்னு சொன்னால் 80 லட்சம் 1 கோடின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவர் அவங்களோட குடும்பத்தால் சேர்த்து எடுத்து வச்சிருக்கிறாங்க. இன்னும் ஒரு அவங்களுக்கு குறைஞ்சிருக்கு 20 லட்சம் தான் கேட்குறாங்க மச்சான். அந்த 20 லட்சம் சேர்ந்துன்னு சொன்னால் அவர் அவர் மனசால சொல்லுவார், மச்சான் இப்படி கிடச்சிருக்கான்ட்டு. அதே என்ன நம்பிக்கையில் வர்ற பேச்சில் விளங்குது மச்சான். அதால் நம்மளும் உடஞ்சி போய்தான் சின்ன ஒரு மன வேதனைப்பட்டு தான். பார்ப்போம் மச்சான், பார்ப்போம் சரியா?
கட்டாயம் வந்து கிடைக்கும் சரி நம்புகிறேன் நான்.
நம்பணும், நீ முதல் கடவுளை நம்பு.
கடவுள் நம்ம அவர் கைவிட மாட்டார்.
கை விடணும்,
இவ்வளோ காலம் 2.5 வருஷம் டயாலிசிஸ் செஞ்சு இருக்கேன்னு சொன்னால் நீ அவர் என்ன ஒரு நம்பிக்கை வச்சுக்காரு நான் வாழன்னு சொல்லி. இன்ஷா அல்லாஹ் அந்த மக்கள் அதை நிறைவேற்றும். அது கட்டாயம் வந்துட்டு அநேகமாக இந்த HELLO MACHAN சொல்கிற சேனலையும் இந்த வீடியோ பார்க்குறவங்களும் ஷேர் பண்ணுங்க.
நிறைவேற்றணும்.
நிறைய உதவி செய்கிற உள்ளங்கள் இருக்கு, அவங்களோட பார்வைக்கு சென்றடைகிறது
சென்றடையணும் இந்த வீடியோ கிடைக்கும். சரி மச்சான், பார்ப்போம். வீடியோ ஷேர் பண்ணுவாங்க. அப்போ நான் வரட்டுமா?
கட்டாயம். சந்தோஷம், யோசிங்க, சந்தோஷம்.
யோசிக்கக்கூடாது சரியா? சந்தோஷமாக இருக்கணும். நீ இதை அம்மா அப்பாக்கள்கிட்ட சொல்ல முட்டுறது நல்லம். நீ மக்கள்கிட்ட சொல்லியிருக்கா நிறைவேறும்.
கட்டாயம்.
நம்ம சரியா?